Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நம்ம திருவாதிரை ஸ்பெஷல் ரெசிபி திருவாதிரை களி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா திருவாதிரை அன்னைக்கு பச்சரிசியில் ட்ரெடிஷ்னலாக செஞ்சு சாமிக்கு பிரசாதமாக படைப்பாங்க. ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பவுலில் ஒரு கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல். நீங்கள் வீட்டில் இருக்க எந்த கப்பு வேணாலும் மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளக்குறீங்களோ அதே கப்லேயே மற்ற பொருட்களையும் அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கழுவுனதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துட்டு ஃபேன் காற்றுல வச்சு நல்லா பரப்பி விட்டு ஈரம் போக நல்லா வந்து காய வச்சுடுங்க. ஃபேன் காற்றுல ஒரு இருபது நிமிஷம் போல் அரிசியை வந்து காய வச்சாலே போதும். இப்போ பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் போல் அரிசி நல்லா காஞ்சிட்ருக்கு. கையில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அரிசி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ நல்லா காஞ்சிருக்கு. அடுத்து அடுப்பில் பேனை சூடுபடுத்திக்கோங்க. அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரிசியை உள்ளே சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு எந்த பச்சரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மாவு பச்சரிசி இல்லைனா பொங்கலுக்கு நம்ம பண்ணுற பாருங்கள் அந்த பச்சரிசி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசி பருப்பு இது கூடவே சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டே வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து கருகிடும், அப்புறம் களியும் நல்லா இருக்காது. அரிசியும் பருப்பும் இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறி வந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். பிளேட்டில் நல்லா பரப்பிட்டு ஃபேன் காற்றுல வச்சு முழுமையாக ஆற வச்சுடுங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் இதை சேர்த்ததுக்கப்புறமா இதை பல்ஸ் மோடில் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாலாம் இருக்கக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கரெக்டான பதம். இப்போ இது ஒரு உரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நீங்கள் எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெல்லம் நல்லா முழுமையாக கரையிற வரையிலும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. வெல்லத்தில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் இது மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிட்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
அடுத்து களி பண்ணுறதுக்கு நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெல்லம் கரைக்கிறதுக்கு ஒரு கப் வந்து தண்ணி சேர்த்துருந்தோம். அதோட இப்போ ஒரு அஞ்சு கப் வந்து தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது வெள்ளை கரைசலை சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை முழுமையாக குறைச்சிடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் அரிசியை, அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சைட்லேயே ஒரு கரண்டி வச்சுட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அரிசியை உள்ளே சேர்த்துடுங்க. அப்போ தான் நம்ம அரிசியை உள்ளே சேர்க்கும் போது கட்டிப்படாமல் இருக்கும். ஒருவேளை கட்டிப்பட்டாலுமே நம்ம அடுப்பை வந்து முழுமையாக குறைச்சி தான் வச்சுருக்கோம். நீங்கள் ஈஸியாக அந்த கட்டியெல்லாம் வந்து உடச்சி விட்டுடலாம். இல்லைனா விஸ்கு இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு கட்டியெல்லாம் உடச்சி விட்டுருங்க. அடுத்து இதில் மூணு ஏலக்காயை இது மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, இனிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே இது கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் வந்து திக்காக ஆரம்பிச்சிருக்கு. அடி பிடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம கால் கப் போல் தேங்காய் வந்து துருவிட்டு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நெய் வந்து அதிகம் தேவைப்படாது. நம்ம சக்கரை பொங்கலுக்கு வந்து சேர்க்குறோம் பாருங்கள், அந்த அளவுக்குலாம் நெய் தேவைப்படாது. ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா இதை மூடி போட்டு வச்சுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. களி பாருங்கள், நல்லா திக்காகவே வந்திருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். இது ஆற ஆற இன்னுமே நல்லா வந்து கெட்டியாகும். அரிசியுமே நல்லா வெந்து நல்லா களி திக்காக இருக்குது. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பத்துலேருந்து பதினஞ்சு உடச்ச முந்திரி சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இதை வறுத்ததுக்கப்புறமா நம்ம களியில் வந்து சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா கடைசியாக துளி அளவு சேர்த்துக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ஏலக்காய் சேர்த்துருக்கோம், அதுவே நல்ல வாசனையாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், திருவாதிரை ஸ்பெஷல் ரெசிபி திருவாதிரை களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இதோட சுவையுமே ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு ரெசிபி எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.